அனைவருக்கும் வணக்கம் சட்டம் உங்களை அறிவிப்பின் படி மக்களை உஷார் வங்கடலு உருவாகியது புதிய காற்றழுத்த தாழ்வு போதை தமிழகத்தில் நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக எந்த மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் பண்ணிக்கோ இந்த சென்னை முக்கிய அறிவிப்பின்படி நேற்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலை வடமேற்கு மற்றும் அணையொட்டிய மத்திய மேற்கு வங்கல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மாலை பதினேழு முப்பது மணியளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று தெற்கு ஒடிசா வடக்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள வடமேற்கு மற்றும் அதனையொட்டியே மத்திய மேற்கு வங்கல் பகுதியில் நிலவி வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி காலை நாலு முப்பது மணி அளவில் தெற்கு ஒடிசா கல்கரை பகுதிக்கு கோபால்பூர் அருகில் கடந்து காலை எட்டு முப்பது மணி அளவில் தெற்கு ஒடிசாவின் உள்பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர் இது மேலும் மேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு ஒடிசா சட்டீஸ்கர் பகுதியில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு போதியாக வலுவிலக்க கூடும் அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக மேற்கு காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் தமிழகத்தில் இன்று முதல் வரக்கூடிய அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த தரைக்காற்றின் கனம அதிகனமலை கொட்டிருந்தார் தற்போது அறிவிக்கப்பட்டனர் அதன்படி நாளை நாட்கள் பொறுத்தவரை நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி தூத்துக்குடி விழுப்புரம் கடலூர் திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் கனமழை கொட்டி தீர்க்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக காலை முதல் மாலை வரை வெளியின் தாக்கம் படிப்படியாக அதிகரிக்கும் மாலை அல்லது இரவு நேரங்கள் மட்டும் மழையின் தாக்கம் படிப்படியாக தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசல் அவ்வப்போது ஈடுபடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்பநிலையாக முப்பத்தி ஐந்து முதல் குறைந்தபட்ச வேப்பநிலையாக இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாலு நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென்தமிழக கடலோரப் பகுதி மன்னார் குமடல் பகுதியில் சிறுவலை காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் மீனவர்கள் கடலுக்கு மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர் மீண்டும் ஆட்தொழில் சந்திப்போம் நன்றி வணக்கம்